வெண்டைக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா நைஸாக வணக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வணக்கியாச்சு. இப்போ வந்து நான் வெண்டைக்காய் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயும் நல்லா வணக்கணும். வெண்டைக்காய் வணக்கியாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வணக்கியாச்சு. இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு காய் நல்லா வேகும். 20 நிமிஷம் காய் வெந்திருக்கும். இப்போ வந்து பருப்பு தண்ணியும் புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி, பருப்பு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. Thank you.